ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை 10:57 பிறகு ராசிக்குள்ளாரே வந்துடுறாருங்க. மேலும் 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இது தவிர 4ஆம் இடத்துல சனி பகவானும், 5ஆம் இடத்துல ராகுவும், 6ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் சந்திரன் வந்து குரு பார்வையில் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது. 5 குடையவன் 9 குடையவன் 2 பேரும் எதிரெதிர் பார்வை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு கொண்டாட்டமான ஒரு நாளாக அமைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய சில முக்கியமான உயர்வை நீங்கள் பெற்று வாழ்க்கையை செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இந்த நல்ல நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய முயற்சிகளை வந்து அதிகமாக செய்யுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். குறிப்பாக வியாபார வாழ்க்கையை அற்புதமாக இருக்கும். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, இப்பொழுது மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்க வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய முதலீடுகள் நீங்க என்ன செய்யும் போது தகுந்த ஆலோசனைகளை நீங்க கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டு அனுபவசாலிகளிடம் நீங்கள் ஆலோசனைகள் பெற்று செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலையும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல நேரம் இப்பொழுது இருக்கிறது. ரொம்ப மனதில் ரொம்ப சந்தோஷமான ஒரு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் மீது தேவையில்லாத சில மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால நீங்க அதை நினைத்து கொண்டு நேரத்தை வீணாக்க தேவையில்லைங்க. இந்த தினம் மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்பட வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கை அப்படின்றத நீங்க கண்டிப்பாக ஒரு மந்திரமாக மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். வேற லெவலில் இன்னைக்கு வெற்றிகள் வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையில குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்க நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்க அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியங்க. ஸோ குடும்பத்தில் அனுசரித்து போறது இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும்.
மனதில் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்க தோற்ற பொலிவுல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் தேவையில்லாத விமர்சனங்கள் உங்கள் மீது ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்க தவிர்த்து விட்டு உங்களுக்கான வேலைகளை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கொண்டாட்டமான ஒரு நாள். நீங்க வந்து நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கான உயர்வான சூழ்நிலை கண்டிப்பாக வந்து சேரும். இப்பொழுது உங்க வீட்டில் வந்து நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை பேச்சுவார்த்தைகளால் இன்னைக்கு தாராளமாக இன்னைக்கு நடத்தி கொள்ளலாம். மேலும் புதிதாக ஏதாவது 2 வீலர் வாங்கணும் அல்லது 4 வீலர் வாங்கணும் அப்படின்னாலும் அதற்கான முயற்சிகளை கூட இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. உங்களுடைய முயற்சிகள் சிறப்பாக வெற்றிகளை பெற்று உங்களுக்கு வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. இது தவிர நீங்கள் வீடு கட்டக்கூடிய கனவை வந்து மனதில் வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த கனவு நிஜமாகக்கூடிய நல்ல தருணங்களும் வந்து சேர்ந்திருக்குங்க. நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஒன்னா எங்கேயாவது கடன் வாங்கி வீடு கட்டுறதுக்காக நீங்க வந்து நல்ல பிளானை உருவாக்குவீங்க. அல்லது ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்குறதுக்கான லோன் ஏதாவது உங்களுக்கு சாங்ஷன் ஆகக்கூடிய நல்ல தருணங்கள் வந்து சேரும். ஸோ அந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு வீடு வந்து உங்களுக்கு புதிதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலர் உங்களுடைய குறைகளை வந்து சுட்டி காட்டும் போது உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகமாகலாம். இருந்தாலும் வந்து நீங்க காதல் வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. தாறுமாறான நடவடிக்கைகளை வந்து நீங்க இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அனுசரித்து போங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில புதிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைய தினம் மற்றவங்க கூட பழகிறதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பயம், பதற்றம் எல்லாத்தையுமே வந்து நீங்க நீக்கிக் கொள்ளணும் அப்படின்னா அதற்கு தன்னம்பிக்கை என்னும் ஆயுதத்தை பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம், பதற்றம் எல்லாமே உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக காணாமல் போய்விடும். ஸோ தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கு என்னென்ன வேண்டுமோ அது எல்லாத்தையும் நீங்க செய்யலாம். இன்றைய தினம் கடன் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க சில பேர் அப்படின்றதுக்காக நீங்க கடன் கொடுக்கக்கூடாது. சில பேர் வந்து வாங்கின கடனே திருப்பி தந்திருக்க மாட்டாங்க, ஆனால் மறுபடியும் கடன் கேட்பாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்க புறக்கணிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியிடக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குங்க. ஆனால் நாளோட பிற்பகுதியில் உங்களால் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு கூடக்கூடியதாகவும் இருக்குங்க. உங்களுக்கு தகுதியுள்ள நல்ல ஒரு சிறப்பான பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க திறமைக்கேற்ப பதவி உயர்வுகள் வந்து சேரக்கூடியதாகவும் அற்புதமாக இருக்குங்க. மேலும் இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவலும் உங்களுக்கு வந்து சேரலாம். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை வந்து அவ்வப்போது உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவது உங்களுக்கு சங்கடங்களையும் சில வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருந்தாலும் இல்லற வாழ்க்கையில பொறுமையோடு இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடைபெறும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கும். ஆனால் நிதானித்து பொறுமையாக நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்திக் கொண்டு முதலீடுகள் செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் கூடுங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல வாய்ப்புகள் வரும்போதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பேக்ரவுண்டாக சில முக்கியமான பிரபலங்கள் இருப்பாங்க. அவங்க மூலமாக சில முக்கியமான காரியங்களை முடிச்சுக்க முடியும். எனவே சந்தோஷம் கொடுங்க. எதிர்காலத்திற்காக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கை கண்டிப்பாக தேவை. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கூட பழகும்போது, குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதில் தாழ்வு மனப்பான்மை எட்டி பார்க்க விடாதீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. அனுசரித்து போங்க. இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்க முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னா நல்ல அனுபவ அறிவை வளர்த்து கொண்டு ஆழமான நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு முதலீடுகள் செய்யுங்க. நல்ல ஆலோசனைகளை வேண்டுமானால் கேட்டு பெற்றுக்கொண்டு முதலீடு செய்வது நல்லது. உங்க தோற்ற பொலிவுல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆலோசனை கண்டிப்பாக உங்களுக்கு தேவை, கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். தகுந்த நபர்களை தேர்ந்தெடுத்து ஆலோசனைகளை பெறவும். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள். இன்றைய தினம் அலட்சியமா இருக்கக்கூடாது. சந்தோஷம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகும். மேலும் தேவையில்லாத சில பழிபாவங்கள் உங்கள் மேலே ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், சந்தோஷமாக இருப்பீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.